மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை தல்லாகுளம் பகுதியில் தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு வீர வாஞ்சிநாதன் மற்றும் மகிளா காங்கிரஸ் மதுரை வீரன் கமலா ஏற்பாட்டில் அன்பு தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு வளைகாப்பு வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் மாவட்ட தலைவர் முத்துக்குமார், தொழிற்சங்க தலைவர் எஸ்.என். பாலாஜி மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் திரு மணிமாறன், திரு நீர் பாஷா மற்றும் நாகப்பட்டினம் மாவட்ட சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் தஸ்லின் மற்றும் வார்டு தலைவர்கள் ராஜராஜ சோழன், கிருஷ்ணகுமார், சக்திவேல், தொழிற்சங்கம் எம்போஸ் மற்றும் ஏராளமான காங்கிரஸ் தொண்டர்கள் கலந்து கொண்டார்கள்.
இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நாளை இந்திய பிரதமர் ராகுல் காந்தியின் 55வது பிறந்தநாளை முன்னிட்டு 55 கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு விழா மற்றும் இலவச வேட்டி சேலை வழங்கும் விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. மதுரை தல்லாகுளம் கமலா நகரில் மகிளா காங்கிரஸ் உறுப்பினர் கமலா மதவீரன் முன்னிலையில் 55 பெண்களுக்கு வளைகாப்பு விழா நடைபெற்றது. நாளை பிரதமர் ராகுல் காந்தி ஆசியுடன் மிக சிறப்பாக நடைபெற்றது.
நாளைய பிரதமர் ராகுல் காந்தி அவர்களின் பிறந்த நாள் 55வது பிறந்த நாளை முன்னிட்டு கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு மற்றும் உணவுகள் வழங்கி, இலவச புடவைகளை வழங்கியும், நம் மகிழா காங்கிரஸின் கட்சியின் சார்பாக மாநில பொதுக்குழு உறுப்பினர் வீரவாஞ்சிநாதன் அவர்கள் தலைமையிலும் நடைபெற்றது. ரொம்ப நன்றி, வணக்கம்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.